நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக அவர் இன்னைக்கு எடுத்த நடவடிக்கை பாகிஸ்தான் அவங்க தலையில விழுந்த மிகப்பெரிய ஒரு குண்டு இது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சி தரும் நடவடிக்கையை மோடி அவர்கள் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக எடுத்திருக்காரு. இதன் காரணமா பாகிஸ்தானுக்கு உள்ள இருக்கிற முக்கிய அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள், தளபதிகள், நாட்டை ஆள்ற முக்கிய நபர்கள் எல்லாருமே தற்போது பாகிஸ்தானை விட்டு வெளியேறி வெளியே ஓடக்கூடிய மோசமான நிலைமை பாகிஸ்தானுக்கு மோடி அவர்கள் எடுத்த ஒத்த முக்கியமான முடிவால ஏற்பட்டிருக்கு. இதனால கம்ப்ளீட்டா இன்னும் சில தினங்கள்ல பாகிஸ்தானையே முழுமையா நம்ம இந்தியா கட்டுப்பாட்டுக்கு உள்ள எடுத்தா கூட கண்டிப்பா யாருமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட மோசமான நிலைமை தான் பாகிஸ்தான்ல நடந்திருக்கு மோடி அவர்கள் எடுத்த இந்த ஒரே ஒரு முக்கியமான முடிவால. அதாவது அமைதியாக இருக்கிற இந்தியாவில் பிரச்சனை ஏற்படுத்தணும், முக்கியமா காஷ்மீர் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு பாகிஸ்தான் தடை செய்யப்பட்ட அமைப்பு அப்படின்னு பேர் சொல்லிக்கிட்டு காஷ்மீர்ல ஒரு பயங்கரவாத தாக்குதலை ஏற்படுத்தி 26 அப்பாவி மக்கள் நிரந்தரமா இந்த உலக விட்டே போயிட்டாங்க. ஸோ இதனால மோடி அவர்கள் ரொம்ப ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்காரு. பாகிஸ்தான் அவங்களுடைய அனுமதி இல்லாம இது நடக்கல அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் ஆதாரத்தோட தெள்ள தெளிவாக மோடி அவர்கள் கிட்ட கொடுத்திருக்காங்க. அதே போல பாகிஸ்தான் பிரதமர் இதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு இதுவரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் அவர் அபிஷியலா வெளியிடல. இதனால அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம இந்திய ராணுவம், முக்கியமா மோடி அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருக்காரு. அதாவது நம்ம இந்திய மக்கள் மேலதான பாகிஸ்தான் ராணுவம் அவங்க தாக்குதல் நடத்தினாங்க. அதனால பாகிஸ்தான் ராணுவ தளபதிகள், அவங்களுடைய குடும்பத்தார்கள், அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்களுக்கு வேண்டியவங்க, இப்படி அவங்க தங்கி இருக்க இடத்துல குறி வச்சு தாக்குதல் நடத்த நம்ம இந்திய ராணுவம் முடிவு எடுத்ததா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதை கேள்விப்பட்ட பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள், தளபதிகள், முக்கியமா பிரதமர், இப்படி பாகிஸ்தான்ல இருக்கிற முக்கிய புள்ளிகள், பெருந்தலை, இவங்க எல்லாருமே அவங்க அவங்க குடும்பத்தை முதல்ல நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாரையுமே தற்போது ரகசியமா வெளிநாட்டுக்கு கொண்டு போய் செட்டில் பண்ற வேலையில இப்ப இருந்தே அவங்க எல்லாருமே ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது மக்களுக்கு என்ன வேணாலும் ஆகட்டும், எங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் முக்கிய தலைகள், அதிகாரிகள், ராணுவத்தில் இருக்கிற முக்கிய தளபதிகள், அதிகாரிகள் அவங்களே இந்த நடவடிக்கையை எடுத்து நம்ம மோடி அவர்கள் போட்ட இந்த ஒரே ஒரு உத்தரவு, அதாவது சம்பந்தப்பட்ட அதிகாரி, ராணுவ தளபதி அவங்களுடைய குடும்பத்தார்களை தாக்குற முடிவை மோடி அவர்கள் எடுத்தாலும் எடுத்தாரு. பாகிஸ்தானை சேர்ந்த முக்கிய தலைகள் எல்லாருமே பாகிஸ்தானை விட்டே தற்போது தப்பிச்சு வெளியே ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த சமீபத்துல பாகிஸ்தான்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு போய் வெளிநாட்டுல முதலீடு செஞ்சு அங்க சொத்து வாங்குற வேலையிலையும் பாகிஸ்தான் அதிகாரிகள், முக்கிய அதிகாரிகள், பெரும் தலைகள் எல்லாருமே ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கு உள்ள இருக்கிற மக்கள் அவங்களுக்கே பாகிஸ்தான் நிர்வாகம், பாகிஸ்தான் ராணுவம், அதிகாரிகள் இப்படி எல்லார் மேலேயுமே ரொம்ப பெரிய கோபத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. நீங்க எல்லாரும் தப்பிச்சு போயிடுவீங்க, மக்களாகிய நாங்க மாட்டிக்கணுமா அப்படிங்கிற நிலைமைக்கு, பரிதாப நிலைமைக்கு பாகிஸ்தான் மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்துட்டு போயிடுச்சுன்னா பாகிஸ்தான்ல எந்த ஒரு அதிகாரியுமோ எந்த ஒரு பெரிய தலைகளோ யாருமே இருக்க மாட்டாங்க.
கம்ப்ளீட்டா மக்கள் மட்டும்தான் இருக்க போறாங்க. அதனால கம்ப்ளீட்டா பாகிஸ்தானை நம்ம இந்தியா கட்டுப்பாட்டுக்கு உள்ள எடுக்கிறதுக்கான நாள் வெகு விரைவில் வரலாம் அப்படின்னு தற்போது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தான் அவங்களுடைய நடவடிக்கை மோசமாக இருக்கு.